ஒரு இனம் தன் மொழியை தூய மொழியாக அப்படி தனித்து சொல்லுகிறது என்றால் அதை விட ஒரு வெட்கக்கேடு அந்த இனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேறு இல்லை. நம்மளை தான் சொல்றேன். ஒரு Ponniyinselvan உடைய மொழியை மொழியாக படிக்கிற போது வந்தியத்தேவன் குதிரையில் ஏறி ஓடி வந்தான்னா உங்க மனசுல ஒரு வந்தியத்தேவன் வருவான் பாருங்க, அந்த வந்தியத்தேவனை கார்த்திகால ஈக்குவல் பண்ணவே முடியாது. tamil சொற்களை சொல்லுவதற்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கிறது, உண்மையா இல்லை? இப்போ நம்ம ஒரு பஸ் முன்னாடி நிற்கிறோம், டிரைவர் இந்த பஸ் காஞ்சிபுரம் போகுமா அப்படின்னு கேட்டால் கேட்டலாம். ஓட்டுநரே இந்த பேருந்து காஞ்சிபுரம் போகுமான்னு கேட்கணும்னா ஏதோ ஒன்று நம்மளை வந்து தடுக்குது. பிடித்தவரிடம் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று தாய்மொழியில் சொல்வதை விட I love you என்று இங்கிலீஷில் சொல்வது பெருமையாக இருக்கிறது. ஒரு சொல்லுக்கு தமிழாக்கம் செய்கிற போது இரண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, அதனுடைய செயல் அடிப்படையிலே அதற்கு ஒரு பேர் வைக்கலாம், இல்லை என்றால் அதனுடைய தோற்றம் அடிப்படையிலே ஒரு பேர் வைக்கலாம். tamil அன்னைக்கு ஒரு பெரிய மகத்துவம் இருக்கிறது. என்னன்னா, அவளை எது வாழ வைக்குமோ அதை அவள் ஏற்றுக்கொள்வாள், எது அவளை வாழ வைக்காதோ அதை அவளே துப்பி எறிந்து விடுவாள். அதுதான் தமிழுக்கு இருக்கிற மகத்துவம். ஒரு பார்ப்பதற்கு ரொம்ப பெருமை நிறைந்த ஒரு அவையாக நான் இதை பார்க்கிறேன். ஏன்னா மறைமலை அடிகளாருக்கு பிறகு தூய தமிழுக்காக இவ்வளவு பெரிய முன்னெடுப்பை இப்போதுதான் நான் என் வயதில் பார்க்கிறேன் என்பதே ஒரு பெரிய மகிழ்ச்சி. இதற்கு காரணமாக இருக்கிற அத்தனை பேருக்கும் நாம் இந்த நேரத்திலே நன்றியும் சொல்லிக்கொள்வோம். இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த விழாவுக்கு வந்தது எதுக்குன்னா, நான் இப்போ நல்லா பேசுகிறேனோ இல்லையோ, நீங்கள் அதை ரசிக்கிறீங்களோ இல்லையோ, அதெல்லாம் ரெண்டாவது. எனக்கு ரொம்ப சந்தோஷம், பேச வரவங்களுக்கெல்லாம் ஒரு புக்கு கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான புக்கு, சூட்டி மகிழ்வோம் அப்படின்னு ஒரு புக்கு. ஏன்னா பாருங்கள், எனக்கு முகநூல்லையும் சரி படவரிலையும் சரி அதிகமாக வரக்கூடிய செய்தி என்னென்னா வணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் திரும்ப வணக்கம்னு போட்டால் எனக்கு புதிதாக ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது, எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல tamil பெயர் வேணும்னு கேட்பாங்க. ஆனால் அவங்களுடைய இதை பற்றி கேட்குறதோடு சரி, நம்ம சொல்கிற பேரை வைக்க போகிறது இல்லை. நானும் வீம்புக்குனே செம்பியன் மாதேவி கோப்பெருந்தேவின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் அவங்க என்னை பேசுறது இல்லை, பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தூய tamil பெயர்களுக்காக ஒரு அழகான புத்தகத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் பயன்பாட்டில் தூய tamil என்கிற தலைப்பு ஏன் வந்திருக்கும் நான் நினைக்கிறேன்னா, எனக்கு அப்படி செய்தி அனுப்புகிற சிலர் நானும் கொஞ்சம் மீறி சரி எந்த எழுத்துலங்க ஆரம்பிக்கணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒரு நாலு எழுத்து சொல்லும் போது தான் எனக்கு நெஞ்சில் கை வச்சு உட்காந்துருவேன். டாடா டிடியில் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு tamil பேர் சொல்லுங்கன்னுவாங்க. இல்லை லாலால ஆரம்பிக்கிற மாதிரி, இல்லை ஜா ஷால ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு tamil பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க.
நான் எப்படி சொல்றது, தமிழிலே லகரத்திலோ டகரத்திலோ சொற்களே தோன்றாது என்பதை எப்படி அவர்களுக்கு நாம் சொல்ல முடியும் என்று நினைக்கிற போதுதான் பயன்பாட்டில் tamil எப்படி மாட்டி முழிக்கிறது என்று தெரிகிறது. உங்களாம் என்ன கல்யாணம் ஆகலானாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் தெரியும். இந்த ரெண்டு நாளில் நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுன்னுருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய சக வயது ஒரு தோழனாக நான் நிறைய விஷயங்கள் உங்களோட பேசணும் அப்படின்னு இங்கே வந்திருக்கேன். முதல்ல மொழியை பற்றி சில விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் ஏன் தூய tamil ரொம்ப அவசியம்னு நினைக்கலாம். முதல்ல நம்ம எல்லாம் தமிழராக பிறந்த நாம் எல்லாரும் தூய tamil என்று சொல்வதற்கே வெக்கப்பட வேண்டும். யாராவது ஒரு கடையில் வந்து தூய அரிசி விற்கும் அப்படின்னு சொன்னால், அரிசியே நீ தூயமாக தான் விற்கணும், அதில் என்ன தனியாக தூய அரிசி வி விற்பும்னு சொன்னால் நமக்கு ஒரு வேடிக்கையாக இருக்கும்ல. அந்த மாதிரி ஒரு இனம் தன் மொழியை தூய மொழியாக அப்படி தனித்து சொல்லுகிறது என்றால் அதை விட ஒரு வெட்கக்கேடு அந்த இனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேறு இல்லை. நம்மளை தான் சொல்கிறேன், நமக்கு வேற இல்லை. நான் நினைக்கிறது உண்டு, ஒரு அரிசி வாங்கினா கூட அதில் கலப்படம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ரேஷன் கடையில் போய் வாங்கினா கூட அதில் ஒரு கலப்படம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். எனக்கு என்ன தோணும்னா, வாய்க்கு உள்ளே போகிற சோற்றில் கலப்படம் இருக்கக்கூடாது என்று நினைக்கிற ஒரு தமிழன் கூட வாய்க்கு உள்ளே இருந்து வெளியே விடக்கூடிய சொற்களில் கலப்படம் இருக்கக்கூடாது என்று நினைக்கவில்லையே என்பதுதான் எனக்கு இருக்கிற ஆதங்கம். ஏன் நினைக்கிறது இல்லை? ஏன்னா மொழியை பற்றி தெரியல. உங்களுக்கு சொல்லவா, மனுஷன் கண்டுபிடிச்சதுலேயே ரொம்ப அற்புதமான விஷயம் எதுன்னு நினைக்கிறீங்க? அறிவியல் படி நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம், நெருப்பை கண்டுபிடிச்சது தான் ரொம்ப பெரிய விஷயம். இல்லைன்னா இன்னைக்கு கிரில்டு சிக்கன்ஸே கிடைக்காம போயிருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய விஷயம் சக்கரம் கண்டுபிடிச்சது. இல்லைன்னா நம்ம இவ்வளோ நேரம் ப இவ்வளோ தூரங்கள்லாம் பயணம் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா தான் வானத்திலே பறக்கிற ஏரோப்ளேனாக இருந்தால் கூட அதுக்கும் சக்கரம் இருந்தால் தான் உண்டு. இப்போ சக்கரம் ரொம்ப அவசியம். இப்போ ஹெலிகாப்டர் அப்படின்னு கேட்காதீங்க, உலங்கூர்தி அது வேற, அது இதற்குள்ளே சேர்க்க வேணாம். எல்லாத்துக்கும் ஒரு விதி விலக்கு இருக்கும்ல, அந்த மாதிரி அது ஒரு விதி விலக்கு. ஏன்னா என்ன கேட்டிங்கன்னா, மனிதன் கண்டுபிடிச்சதுலேயே ரொம்ப அற்புதமான விஷயம் எது தெரியுமா? மொழி தான். அது நெருப்போ சக்கரமோ ராக்கெட்டோ, மனுஷன் கண்டுபிடிச்சதுலேயே ரொம்ப அழகான உயர்வான பெரிய ஒன்று மொழி. ஏன் தெரியுமா? ஏன்னா மொழி என்பது உணர்வுகளுக்கு ஒளி வடிவத்தையும் உணர்வுகளுக்கு வரி வடிவத்தையும் கொடுக்கக்கூடிய மொழியைப் போல ஒரு பெரிய கண்டுபிடிப்பு இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லை. உணர்வுகளுக்கு இப்போ யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்குள்ள காதல் அப்படி இருக்கு. நீங்கள் காதலிக்கிற பொண்ணை பார்த்து என்னதான் நீங்கள் கண்ணில் ஆயிரம் சொன்னாலும் உங்களால் உணர்வு அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. வாயை திறந்து நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லும் போது நமக்கு ஒரு ஒரு உணர்வு இங்கிருந்து அங்கே போது பாருங்க. அது எதனால் முடியுங்க? இது வரைக்கும் தம்பி பெ பெண்ணையே திறக்கலை. இப்போ நான் சொன்ன உடனே பெண் எடுத்து நோட்ஸ் எடுக்கிறார். அவருக்கு முக்கியமான சிலபஸ் நடக்கிறாரு. மொழியினுடைய மிகப்பெரிய விஷயம் பாருங்க, அது சாதாரணமானது இல்லை. நீங்கள் நீங்கள் எங்கேயாவது ஒரு நாய் இன்னொரு நாயை குறைச்சதால ஒரு நாய் செத்து போய் பார்த்துருக்கீங்களா? இந்த நாய் என்னை பார்த்து குறைச்சிருச்சு அதனால நான் செத்து போறேன்னு எந்த நாயாவது செத்து போயிருக்கா? எந்த நாயாவதுங்க? ஒரு காக்கா இந்த இன்னொரு காக்காவை பார்த்து இந்த காக்கா என்னை பார்த்து கத்திருச்சு அப்படின்றதுக்காக இன்னொரு காக்கா செத்து போய் பார்த்துருக்கீங்களா? ஆனால் உலகத்திலேயே ஒரு உயிரினம் மட்டும்தான் இந்த மனிதன் என்னை பார்த்து இந்த வார்த்தை சொல்லிவிட்டான் என்று உயிரை மாய்த்து கொள்வது மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்றால் மொழி எவ்வளவு உயரியது என்று யோசித்து பாருங்க. கம்பன் அப்புறம் ஒரு பயங்கரமான ஒரு ஆள். எல்லாருக்கும் கம்பன் தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம், கடலூர் மாவட்டம். ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நல்லது. உயிரோட நல்லா இருக்காருங்களா? சரி, நல்லது. கம்பன் மாதிரி இந்த மொழியை கையாண்ட, என்ன கேட்டால் தமிழ் இலக்கிய வரலாற்றில் முதல் தூய தமிழ் கவிஞர் கம்பன் தான். தமிழ் இலக்கிய வரலாற்றிலேயே முதல் தூய, ஏன்னா அவர் கிட்டத்தட்ட டிரான்ஸ்லேட் தான், வழிமொழிந்து எழுதுறார். எங்கிருந்து? வால்மீகி கிட்ட இருந்து. நீங்க அவரை பாருங்களேன், விபீஷணனை விபீஷணன் என்று எழுதவில்லை, வீடணன் என்று தமிழ்படுத்தினார். ராமனை ராமன் என்று எழுதவில்லை, ராவுக்கு முன்னால் இகரம் போட்டு எழுத வேண்டும் என்கிற இலக்கண விதியோடு இராமன் என்று எழுதினான். லக்ஷ்மணனை லக்ஷ்மணன் எழுதல, இலக்குவன் என்று எழுதினான். என்னை கேட்டால் இந்தியாவில் பல மொழிகளில் ராமாயணம் மொழிபெயர்த்த போதும் கூட ராமனும் லக்ஷ்மணனும் விபீஷணனும் அந்த மொழிக்காரர்களாகவே மாறியார்கள் என்றால் தமிழில் மட்டும்தான் கம்பன் மட்டும்தான் அதை செய்தான். முதல் துயன். அந்த கம்பன் ஒரு அழகா ஒன்று சொல்லுவாருங்க, இந்த மொழிக்கான அழகை சொல்றேன் பாருங்களேன். தாடகை தெரியுமா உங்களுக்கு? சரி, வேணா உங்களுக்கு பிடிக்காத ஒரு பொண்ணை நினச்சிக்கோங்க, அதான் தாடகை. ரொம்ப மோசமானவ, நீங்கள் பார்த்துருப்பீங்க கதைகள்லாம். ஒரு அரக்கி. ஆமாம், அரக்கி. அவளை ராமன் கொல்றான். உங்களுக்கு சில பேருக்கு தெரியும் அந்த கதை. அதுவும் திருப்பதி போனவங்கெல்லாம் இருந்தீங்கன்னா குடோனில் அடிக்கடி பார்த்துருப்பீங்க அந்த கதையை. ராமனுடைய அம்பு போது தாடகையினுடைய வைர மார்பை துளைத்து கொண்டு அந்த அம்பு போகுது. கம்பருடைய ராமாயணம் பார்த்தீங்கன்னா ராமனுடைய ஒவ்வொரு அம்பும் ஒவ்வொரு பேரை தொலைச்சிட்டு போகும்போது எப்படி போச்சுன்னு அழகழகாக சொல்லியிருப்பார். சொன்னதே சொல்ல மாட்டார். நம்மளாம் பாருங்க, கொஷின் பேப்பரில் பேசேஜ் இருந்தால் அதே டூ மார்க் எழுதுவோம், அதே த்ரீ மார்க் எழுதுவோம், அதே டீட்டெயிலாக எழுதுவோம். ஆனால் பேசேஜை மட்டும் அதை எழுதியிருக்கவே மாட்டோம். மற்ற எல்லாத்துலேயும் அதை எழுதியிருப்போம். பேசேஜில் மட்டும் கரெக்டாக தப்பாக எழுதுவோம் பேராகிராஃப்லேருந்து எடுத்து. ஆனால் கம்பர் பாருங்க, வாலியை அம்பு குத்தும் போது வாழைப்பழத்திலே ஊசியை போல குத்தியது, ராவணனை குற்றுகிற போது உள்ளே இருக்கிற சீதையை தேடுவதாக தடவி கொண்டு போனது அப்படின்னு ஒவ்வொருத்தரை கொல்லும் போதும் அந்த ஒரு அந்த அம்புக்கு ஒரு அழகு சொல்லுவார். அப்படி தாடகையை கொல்லும் போது அது எப்படி போச்சா ரொம்ப அழகாக சொல்லுவார். வேகமாக போச்சுன்னு சொல்லணும். கம்பன் முடிவு பண்ணிட்டார். ராம அம்பு விட்டான், சொயின்னு போச்சு, வேகமாக போச்சுன்னு சொல்லணும். எப்படி சொல்லாங்க? இருக்கிறதுல எதுங்க வேகம்? மின்னல். ஆ, இது இங்கே வடிவேலு அந்த காமெடி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வாமா மின்னல்னு சரக்குன்னு போகிறது சொல்கிறாங்களான்னு தெரியல. சரி, இலக்கியத்தில் வில்லல். வேற எதுக்கு ரொம்ப வேகத்துக்கு எதுங்க நம்ம சொல்லுவோம்? உதாரணமா குதிரையினுடைய வேகத்தை சொல்றது வழக்கம், சரிங்களா? அப்புறம் எண்ணெய் ஓட்டத்தினுடைய ஒரு வேகம் இருக்கிறது. அது எங்க இதெல்லாம் வந்து ஒரு பக்கமாக ஓடுங்க, அது எல்லா பக்கமும் ஓடும். அது ஓடுறது, அது செதறது. நான் ஓடுறதை பற்றி கேட்குறேன், நீங்கள் செதறதை பற்றி சொல்றீங்க. இப்போ குதிரை நேராக ஓடும், யானை நேராக ஓடும், மனசு அது நேராலாம் ஓடாது, அது அப்படியே பல ரூபங்கள்ல எல்லா இடத்துலையும் போகும், அது எல்லா திசையிலையும். நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், கூப்பிட்டு இங்கே உட்கார வச்சுக்கோங்க, வெளியே வேண்டாம். வேகத்துக்கு குதிரையை சொன்னாங்க ஒரு காலத்தில். குதிரைக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க தெரியுமா? இப்போ அறிவியல் சொல்லக்கூடிய வேகத்திலே மிகப்பெரிய வேகமாக இருப்பது ஒளி, லைட்டுடைய ஸ்பீட் அப்படின்னு நீங்கள் இயற்பியலில் படிச்சிருக்கலாம். நாங்களாம் படிச்சதில்லை, இப்போ சார் சொல்லும் போது கேட்போம் காதில். இருக்கிறதுலே அதீத வேகம் எது தெரியுமா? ஒளியினுடைய வேகம். அதனால தான் நீங்கள் இன்னைக்கு எதை கண்டுபிடிச்சாலும் என்ன சொல்லுவாங்க, இது ஒளி, இத்தனை ஒளியின் வேகத்திலே பயணம் செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக ஒளியினுடைய வேகம், ஒளி, லைட். எங்கள் பசங்க எல்லாம் சொன்ன, ஓ ரெண்டு லீ இருக்கா சார் தமிழ்லன்னு கேட்பான். லைட்டுடைய வேகம், ஸ்பீடு, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப வேகங்க. ஆனால் இப்போ கம்பர் காலத்தில் அதெல்லாம் வரல. அவர் கொஞ்சம் ரொம்ப முன்னாடியே வந்துட்டார் பாவம். அவர் அந்த இயற்பியல் வளர்ச்சிக்கெல்லாம் முன்னாடி வந்ததால் அவருக்கு அதை சொல்ல முடியாது, ஒளியின் வேகம்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒளியை விட வேகமாக ஒன்று போகும் தெரியுமா? எது சொல்லுங்க பார்ப்போம், ஒளியை விட வேகமாக. சரி, கம்பன் சொல்றாரு, ஏ ராமன் வீட்டு அம்பு வேகமாக போச்சு. அது எவ்வளோ வேகமாக போச்சு போச்சு தெரியுமா? கடிய வேக சுடுசரம் அப்படின்னு சொன்னார். அது எவ்வளோ வேகம்னா சொல் ஒக்கும் கடிய வேக சுடுசரம் என்று சொன்னார். நல்லா அந்த வார்த்தையை கவனிங்க, சொல் ஒக்கும் கடிய வேக சுடுசரம். ராமன் வீட்டு அம்பு எவ்வளோ வேகமாக போச்சான், ஒருத்தன் இன்னொருத்தனை பார்த்து வார்த்தையில காயப்படுத்தினான்னா அது எவ்வளோ வேகமாக அவனை போய் காயப்படுத்துமோ அவ்வளோ வேகமாக அந்த அம்பு போச்சான். இதோட ஆழம் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஸ்பீடாவது ஆன் பண்ணி வரணும். சி அப்படின்னு சொல்லிட்டா நான் சொன்ன அடுத்த நிமிஷமே உங்களுக்கு மூஞ்சி மாறிடும். மாறிடுமா இல்லையா? ஒரு கெட்ட வார்த்தை, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கெட்ட வார்த்தையை மனசுல நினச்சிக்கோங்க. எதிர்க்கு நின்று அந்த கெட்ட வார்த்தையை சொன்ன உடனே அந்த வாயிலேருந்து வெளியே வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க மனசுக்குள்ள வந்து அப்படி நெருடலாவதா இல்லையா? அதனால தான் கம்பர் சொன்னார், வேகத்திலே பெரிய வேகம் எது தெரியுமா? கடிய வேக சுடுசரம். அப்ப இந்த சொல்லுக்கு எவ்வளவு வலிமை இருக்குன்னு பாருங்க. ஆனால் நாம் ஒருபோதும் சொற்களை அப்படி பயன்படுத்துவதில்லை. ரொம்ப ஏமாந்து உட்காந்துருப்பான் துண்டை போட்டு, வெர்ரா சொல்ல மாட்டோம். ஏய் நீ ஆனும் போதே தெரியும்டி, நீ இப்படி தான் உட்காருவேன்னு எனக்கு தெரியணும். என்ன மூணுத்துல போய் பணத்தை போடுவான். போடுற வரைக்கும் யோசிச்சுருப்பான், நம்ம அடுத்த மாதம் போடலாமா அடுத்த மாதம் போடலாமான்னு. அவன் அம்போன்னு ஆனதுக்கப்புறம் சொல்லுவான், எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதான் அதெல்லாம் தலையிடுறதே கிடையாது அப்படின்னு பேசுவோம். என்ன சொற்களை பயன்படுத்த தெரில. ஒரு மொழி எவ்வளோ உயருன்னு சொல்கிறேன் பாருங்க.
உங்கள் எண்ணங்களை, உங்கள் கற்பனையை, உங்கள் ஆச்சரியங்களை, உங்கள் விருப்பங்களை நீங்கள் உங்களிடமிருந்து இன்னொருவருக்கு சொல்ல மொழியை தவிர வேறு ஒன்று இந்த உலகத்தில் கிடையாது. அதான் மொழியினுடைய பெரிய பெரிய விஷயம். இப்போ யோசிச்சு பாருங்களேன், நான் பேரருவின்னு சொன்ன உடனே உங்க மனசுல என்ன ஓடுது? பேர் அருவின்ற என்ன ஓடுது? பெரிய அருவி ஓடும். பெரிய மலைன்னு சொன்ன என்ன ஓடுது? ஒரு பெரிய மலை. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மலை போகும். எல்லாருக்கும் திருப்பதி மலை வராது மனசுக்கு. சிலருக்கு இமய மலை வரும், சிலருக்கு பரங்கி மலை வரும். அவங்க ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மலை வரும். நே அப்போ இந்த இந்த மொழிக்கு என்ன அழகு பாருங்க. நான் அதான் எப்பவும் சொல்லுவேன், ponniyinselvan படம் வந்தது, ponniyinselvan நாவலே முடிச்சுட்டு போயிட்டார். ஏன்? ஒரு பொன்னியின் செல்வனுடைய மொழியை மொழியாக படிக்கிற போது வந்தியத்தேவன் குதிரையில் ஏறி ஓடி வந்தான்னா உங்க மனசுல ஒரு வந்தியத்தேவன் வருவான் பாருங்க. அந்த வந்தியத்தேவனை கார்த்திகால ஈக்குவல் பண்ணவே முடியாது, நெவர் பண்ணவே முடியாது. ஒரு அழகான அந்த கா காட்டுக்குள்ள அவங்க வராங்கன்னு நீங்க அப்படி படிக்கிற போது உங்க மனசுக்குள்ள ஒரு காடு வரும் பாருங்க. அந்த காட்டை வந்து சங்கரே வந்து அப்படி படம் வச்சு காமிச்சா கூட அந்த காட்டை நீங்க கற்பனை பண்ண காட்டை அவங்களால கொடுக்க முடியாது. மொழியினுடைய இன்னொரு பலம் சொல்லுகிறேன் பாருங்க, உங்கள் கற்பனை எண்ணங்களுக்கு மொழி உயிரும் கொடுக்கும். ஒரு மொழி உங்கள் கற்பனை எண்ணங்களுக்கும் உயிர் கொடுக்கும். அதுதான் மொழியினுடைய மிகப்பெரிய பலம். ரெண்டையும் ஒரு மொழி செய்யும். ஆனா என்ன பிரச்சனை இப்போ நமக்கு இங்கே இந்த நேரத்தில் நம்ம பேசுகிறோம்னா, இந்த மொழியை தூய மொழியாக பேசுவதில் இருக்கக்கூடிய சிக்கல். அதுவும் நம்மளை மாதிரி இந்த தமிழ்நாட்டில் tamil மொழியை பேசுறதுல பயங்கரமான சிக்கல் இருக்கு. ஏன் நம்ம காலையிலேருந்தே என்ன பேசுகிறோன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மார்னிங் எழுந்தோம், அலாரம் ஆஃப் பண்ணோம், அப்புறம் ப்ரஷ் பண்ணிவிட்டு பாத்ரூம் போயிட்டு குளிக்கிறதுக்கு மக்கு எடுத்து பக்கெட்லேருந்து தண்ணி எடுத்து ஊற்றி குளிச்சுட்டு டவல் எடுத்து தொடச்சிட்டு வெளியே வந்து அம்மா கிட்ட டிஃபன் கேட்டு பிளேட்டில் வச்சு சாப்பிட்டுட்டு டைனிங் ரூம்லேருந்து வெளியே எழுந்து வந்து ஐடி கார்டு எடுத்து மாட்டிக்கிட்டு யூனிஃபார்ம் என்னன்னு பார்த்து அதையும் போட்டுக்கிட்டு கரெக்டாக காலேஜ் பஸ் வந்துச்சான்னு பார்த்து ஏறி டிரைவர் நல்லா யார் அதே டிரைவராக வேறு டிரைவரெல்லாம் பார்த்துட்டு ஓகே ஏறி உட்காந்துக்கிட்டு அப்படியே காலேஜ் வந்தோமா, அட்டண்டன்ஸை போட்டோமா, சார் நடத்தினாரா, சிலபஸை முடிச்சாரான்னு பார்த்துட்டு வீட்டுக்கு போனோமா, ஒரு டீ குடித்தோமா. சார் இதெல்லாம் பேசுனதுல எவ்வளோ இங்கிலீஷ் இருக்குன்னு நினைக்கிறீங்க, எவ்வளோ tamil இருக்குன்னு நினைக்கிறீங்க? முக்கால்வாசி இங்கிலீஷ். ஆனால் நீங்கள் இப்படி பேசினா தான் உங்களை தமிழ்னு தமிழ்நாட்டில் ஏற்றுப்பாங்க. இது இப்படி பேசினா தான். நீங்கள் பஸ்ஸில் ஏறி நடத்துனர் எங்கே அப்படின்னு கேட்டால் காலை மிதிப்பான். இருக்கிற கூட்டத்தில் என்ன நடத்துனர் எங்கே நினைப்பாரா இல்லையா? ஏன் ஒரு சிரமம் வருது பாருங்க. பயன்பாட்டிலே தமிழை கொண்டு வர, tamil மட்டும் கிடையாது, இந்திக்காரன் பயன்பாட்டில் இந்தி கொண்டு வந்தாலும் பிரச்சனை, தெலுங்குக்காரன் பயன்பாட்டில் தெலுங்கு கொண்டு வந்தாலும் பிரச்சனை. ஏன் நீங்கள் தெலுங்கு இந்திக்காரன் மட்டும் தூய தமிழை பேசணும்னு சொல்லாதீங்க. அவங்களும் அதே தான், ப்ரஷ் லூ பேஸ்ட் லூ தான், அங்கேயும் ஒன்றும் பெருசாக மாற்றம்லாம் கிடையாது, நம்மள மாதிரியே தான். நம் தாய்மொழியை தூய மொழியாக பேசுவதிலே ஒரு சிக்கல். என்ன சிக்கல்? மறைமலை அடிகள் பார்த்த சிக்கல் வேற, அவருக்கு இருந்த சிக்கல் வடமொழி மட்டும்தான். இன்னைக்கு ஆ, பல மொழி சிக்கல். நம்மால் என்ன பண்ணுறான் பாருங்க, நடந்து போகிறான், நம்ம ஊர் தான், ஒரு சந்தைக்குள்ளே போகிறான், ஒரு கீரையை ஒரு அந்த கீரை ஓனரு நல்லா ஒரு அடிமை சிக்கிச்சேன்னு ஒரு நாத்து இந்தங்கிட்ட கீரையை குத்து விற்க சொல்லிட்டு போயிடுவான். நம்மால் அங்கே தான் பயங்கரமான அறிவை காமிப்பான். கித்தனா ருபி ஹே அப்படின்பான். ஏன் ஏ நான் ஹிந்தி பேச கற்றுக்கிட்டேன்னா அது எனக்கு ஒரு ஏ தமிழே தான் கேளாம். இல்லை அவர் ஹிந்திக்காரராக இருக்கார், நீ அங்கே போ, நீ தலைகீழா நின்னாலும் அவங்ககிட்ட தமிழை பேச மாட்டான். உண்மை சார். இப்போ ஒரு வியாபாரம் பண்ணுறவன் என்ன இருந்தாலும் இணங்கி வரணும்ல. அவன் ஒன்று சொல்லுவான், நான் டுவெண்ட்டி ருபீஸான்னு கேட்பேன். அவன் ஆமான்னு தலையிட்டு ஹிந்திலே தான் திரும்ப சொல்லுவானே தவிர இங்கிலீஷில் டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு திரும்ப சொல்ல மாட்டான். நீங்கள் போய் வேணால் பாருங்கள், உண்மையை தான் சொல்கிறேன், சும்மா சொல்லலை. ஆனால் நமக்கு என்ன பாருங்கள் சிக்கல், நான் நான் இப்படி பேசினாதான் அது எனக்கு சரியாக இருக்குது. ஏன் என்னால் காலையில் எழுந்தேன், பல் துலக்கினேன், நீராடினேன்லாம் சொல்ல முடியாது. மீரா சீக்க விளம்பரமாக நீராடு அப்படின்னு படம், அது ஏதோ நமக்கு ஏதோ வித்தியாசமாக அதை பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏதோ ஆயிரத்தில் ஒருவன் உட்காந்துட்டு படத்தில் இருக்க மாதிரி நமக்கு ஒரு ஒரு எண்ணம் வந்துடும். அது நமக்கு சுத்தமாக அந்நியம். சரி, இப்போ இந்த பயன்பாட்டின் சிக்கல் நான் என்னன்னு ஓப்பனாக சொல்லவா, வெளிப்படையாக சொல்லவா? பயன்பாட்டின் சிக்கல், தமிழ் சொற்களை சொல்லுவதற்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கிறது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? இப்போ நம்ம ஒரு பஸ் முறைக்கு நிற்கிறோம், டிரைவர் இந்த பஸ் காஞ்சிபுரம் போகுமா அப்படின்னு கேட்டால் கேட்டலாம். ஓட்டுநரே இந்த பேருந்து காஞ்சிபுரம் போகுமான்னு கேட்கணும்னா ஏதோ ஒன்று நம்மளை வந்து தடுக்குது. என்னதான் அதை நம்ம ரொம்ப பெருமையாக நினைச்சாலும் எதிர்க்கிற ஓட்டுநர் என்ன நினைப்பாரோ, நம்மளை பஸ்ஸில் ஏற்றுவாரா, இல்லை பஸ் மேலே நம்ம நம்மளை மேலே பஸ் ஏற்றிடுவாரா? ஏன்னா அவர் எந்த டென்ஷனில் இருக்க நான் ஓட்டுப்போம் அதை பண்ணிடுவார். அப்புறம் இன்னொரு பிரச்சனை பாருங்க, படிக்காதவர்களிடம் கூட போய் ஆங்கிலம் சேர்ந்து விட்டது. அந்த ஆயாக்கு ஒன்றுமே படிச்சிருக்காது, ஒன்றாவது கூட அந்த ஆயா படிச்சிருக்காது. ஆனால் அந்த ஆயா என்ன சொல்லன்னு பார்த்துக்கிறீங்களா? ரிமோட் எங்கே வச்ச அது சொல்லுவாங்க. அந்த சுவிட்சை கொஞ்சம் தட்டு. அந்த ஆயா பொறுத்த வரைக்கும் ஸ்விட்ச் இங்கிலீஷ், சுவிட்சு தமிழ். நம்ம பேரு பாதி பேருக்கு அப்படிதான், ஓ ரிமோட் தமிழ் இல்லையா அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டில் பல பேர் இருக்காங்க இன்னும். அப்போ என்ன சிக்கல் பாருங்க, ஒரு சொல் தமிழிலே வருகிற போது இருக்கிற போது அதை பயன்படுத்துவதற்கு நமக்கு ஒரு சின்ன தயக்கம் வருகிறது. அது எந்த அளவுக்கு அந்த தயக்கம் போயிடுச்சுன்னா, நான் ஒன்று சொன்ன பாருங்க, அதே தான், பிடித்தவரிடம் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று தாய்மொழியில் சொல்வதை விட I love you என்று இங்கிலீஷில் சொல்வது பெருமையாக இருக்கிறது. இல்லை, உயிரற்ற ஒரு வரியிலே நாம் அதை சொல்லுகிறோம். எது இருக்கிறதுலே நமக்கு இருக்கிற ஐ அதீதமான உணர்வே அந்த காதல் உணர்வு தான். ஆனால் அதை கூட நம்ம தாய்மொழியில காட்டுறது நமக்கு விருப்பம் இல்லை. ஏன் நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னால் அந்த பொண்ணு இப்படி மேலே கீழே பார்த்துட்டு இது வரைக்கும் ஓகே சொல்லாமல் யோசித்தேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லவே மாட்டேன்ட்டு போயிடும். என்ன, ஏன்னா அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. என்னன்னு ரொம்ப குடும்பத்தை பற்றி யோசிக்கிறவன் ரொம்ப தமிழ் பேசுகிற ரெண்டு பேரும் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் தான் வச்சிருக்காங்க. அதனால என்னன்னா, ஆஹா, ஓ சிக்கல், என்ன சிக்கல், என்னால் அந்த வார்த்தையை பேச முடியல. நான் கேட்குறேங்க, ஏன் தமிழ் வார்த்தையை பேச முடிவதில்லை? ஒரு புதிய தமிழ் வார்த்தை இந்த உலகுக்கு வருகிறது.
ஒரு புதிய tamil வார்த்தை உலகுக்கு வருகிறது, ஏன் பேச முடியல? முதல் சிக்கல் சொல்லவா? அந்த tamil வார்த்தை, மொழிபெயர்க்கப்பட்ட tamil வார்த்தை அல்லது தமிழாக்கம் செய்யப்பட்ட tamil வார்த்தை எங்களுக்கு பிடிக்கவில்லை. எங்களுக்கு பிடிப்பது போல் இருந்தால் நீங்கள் சொல்லாமலேயே நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ உதாரணம் சொல்ற பாருங்க, காஃபின்னு ஒன்று இருந்துச்சு சார். அதுக்கு தமிழில் முதல்ல ஒரு பேர் வச்சாங்க. கொலம்பிலாம் ஃபர்ஸ்ட் வைக்கல, கொட்டை வடி நீர்னு ஒன்று வச்சாங்க. யாராவது மனசாட்சியோட போய் கொட்டை வடிநீர் தாங்கன்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன் பாருங்க, இவர் ஒரு புது அவருடைய வரலாறு சொல்றார். ஒரு முறை கொட்டை வடிநீர் கேட்டதுக்கு கொட்டை வடிநீருக்கு tamil என்னன்னு கேட்டாருங்களா? ஆமா, அவருக்கு ஒரு பயம் வந்துட்டு இருக்கோம். என்ன சிக்கல்னா, தமிழாக்கம் செய்யறீங்க சரி, என்னன்னா இது ஒரு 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 நியாயமே இல்லாத ஒரு தமிழாக்கம் பண்ணிட்டு அதை பேசுனா. அப்பதான் அடுத்து ஒரு சொல் வந்தது, குளம்பி என்கிற சொல் வந்தது. நீங்க நல்லா கவனிங்க, ஒரு ஒரு சொல்லுக்கு தமிழாக்கம் செய்கிற போது இரண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, அதனுடைய செயல் அடிப்படையிலே அதுக்கு ஒரு பேர் வைக்கலாம், இல்லை என்றால் அதனுடைய தோற்றம் அடிப்படையிலே ஒரு பேர் வைக்கலாம். நமக்கு ரெண்டுத்துலையுமே பேர் வைக்கிறது கிடையாது. சுந்தரம்னு பேர் வைப்பாங்க, ஆனால் மூக்கு இந்த பக்கம் இருக்கும், வாய் இந்த பக்கம் இருக்கும், ஆனால் பேர் சுந்தரம் அப்படின்னு வச்சிருப்பாங்க. பேர் என்ன? ஆரோக்கியசாமிம்பா. ஆனால் கண்ணு கோளாறு, காது கேட்காது, வாய் பேச எல்லாம் இருக்கும், ஆனால் பேரு கேளுங்க ஆரோக்கியசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. தீஞ்சு போன கொத்தமல்லி மாதிரி இருப்பா, பேரை கேட்டால் ரோஜா அப்படின்னு சொல்லுவா. நம்ம இங்க யாராவது ரோஜாவோ சுந்தரமோ ஆரோக்கியமோ இருந்தால் மன்னித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னன்னா சம்பந்தமே இல்லாம பேர் வைக்கிறது. இந்த மொழியாக்கமும் அதே தாங்க, ரெண்டு விதமாக பேர் வைக்கலாம். ஒன்று, அது செயல் அடிப்படையிலே ஒரு பேரை வைக்கணும், இல்லையா அதன் தோற்ற அடிப்படையிலே பேர் வைக்கணும். ஏதாவது ஒன்று ஜெயிச்சிரும். அதுதான் இந்த காஃபி. காஃபிக்கு முதல்ல என்ன பேர் வச்சாங்க? கொட்டை வடிநீர் என்பது செயல் வடிவிலானது. என்ன? காப்பி கொட்டையை அரைத்து சுடுநீரில் போட்டு வடித்து எடுப்பதால் அது கொட்டை வடிநீர். யாரோ ரொம்ப வேலை இல்லாதவன் இந்த பேர் வச்சிருக்கான். இவ்வளோ பெருசா கேட்கறதுக்குள்ள காப்பி கடையே மூடிடுவான், அவ்வளோ பெரிய பேர். ஆனால் நீங்க பாருங்க, இப்போ முருகன் அருளோட பேசுகிற விட்டுருங்க, அவர் இன்னொரு பேர் கொண்டு வந்தாங்க, குளம்பி. அது ஜெயிச்சிருச்சு. இப்போ நான் கேட்டோன்னே நீங்கள் எல்லாரும் பாருங்க, உங்களுக்கு கொட்டை வடிநீர்னு தெரியும், ஆனால் அதை நீங்கள் சொல்லலை, குளம்பியை சொன்னீங்க. ஏன்னா அது உங்களை ஜெயித்து விட்டது, வென்று விட்டது அந்த சொல். ஏன் அந்த சொல் வென்றதுன்னா, இந்த சொல் செயலால் வந்த சொல் அல்ல, தோற்றத்தால் வந்த சொல். அப்படியா? என்ன தோற்றம்? குளம்பி என்றால் குதிரையினுடைய காலிலே அடிக்கப்படக்கூடிய அந்த வளைவான ஒரு பகுதி. அது அது ஓடுச்சுன்னா குளம்படி சத்தம் கேட்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது பதிஞ்ச அந்த மண் மேலே பதிஞ்சதுக்கு குளம்பு தடம்னு சொல்லுவாங்க. நீங்க காஃபி கொட்டையப்ப எடுத்து அப்படி கவுத்து பார்த்துருக்கீங்களா? குதிரையினுடைய குளம்பு போல அது இப்படி வளைஞ்சிருக்கும். அதனால் அதுக்கு குளம்பி என்று பெயர் வைத்தார்கள். அந்த பெயர் நின்னுச்சு.
அந்த பேர் நின்றுச்சு. சைக்கிள் வந்தப்போ அதே மாதிரி தான் பேர் வச்சாங்க. சைக்கிளுக்கு tamil என்ன தெரியுமா? ஆமாம், இது நீங்கள் ஏற்றுக்கிட்ட பேர். முதல்ல ஒரு பேர் வச்சாங்க, என்ன தெரியுமா? ஆ, ஈர் உருளின்னு வச்சாங்க. சொல்லும் போதே நம்ம நாக்கு நாலு உருள் உருளுது. என்ன எங்க நாம உயிர் இல்லை வராது. நமக்கு எது கரெக்டு? மிதி வண்டி தான் கரெக்டு. ஏன் நான் அதை மிதிக்கிறோம். உலகத்துல பெடலுங்கிறத மிதிக்கிறதுன்னு டிரான்ஸ்லேட் பண்ணது நம்ம ஆளு தான். ஏன்னா அந்த ஊர்லலாம் அவன் மட்டும்தான் பெடல் பண்ணுவான். நம்ம நம்ம அம்மா ஆன்ட்டி எல்லாம் உட்கார வச்சு பெடல் பண்ணுவோம், மிதிச்சாதான் போகும். அப்புறங்க ரொம்ப தமிழிலே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, tamil அன்னைக்கு ஒரு பெரிய மகத்துவம் இருக்கிறது. என்னன்னா, அவளை எது வாழ வைக்குமோ அதை அவள் ஏற்றுக்கொள்வாள், எது அவளை வாழ வைக்காதோ அதை அவளே துப்பி எறிந்து விடுவாள். அதுதான் தமிழுக்கு இருக்கிற மகத்துவம்.